இதை வேலூர் இப்ராஹிம் கேட்டா, ஆ பார்த்தீர்களா பதட்டப்படும் மாதிரி பேசுறாரு. இவர் பேசினா இஸ்லாமியருக்கு எதிராக பேசுறாரு. ஏண்டா என்னை விட இஸ்லாமியர்களை ஆதரிக்கிற, முன்னேற வேண்டும் என்று நினைக்கிற ஒருத்தன் தமிழ்நாட்டுல ஒரு தலைவனை நீங்க காட்டு பார்ப்போம். இஸ்லாமிய தலைவன் எவன்லாம் சொல்றானவா ஒன்று ஒண்ணு பேசுவோமா? எவ்வளவு பெரிய மோசடிக்காரர்கள், எல்லாரும் ஏமாத்துறான். ஆனா இந்த சமூகம் நம்புது. நான் அதான் சொல்றேன், ஒரே ஒரு முறை நீ பாரதிய ஜனதா கட்சியை நம்பிப்பார். ஒரு வாட்டி, ஒரே வாட்டி வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் கணிசமா இருக்கிறீர்களோ நீ முடிவு பண்ணு. ஒரு முறை அந்த தொகுதியில நிற்கிற பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளருக்கு நான் வாக்களிப்பேன்னு நினைச்சு நீ தற்கொலை பண்ற மாதிரி கூட நினைச்சிட்டு ஓட்டு பாட்டு பாடுறான். ஒரே ஒரு வாட்டி இஸ்லாமியர்கள் நீ கணிசமா இருக்கிற பகுதியில தாமரைக்கு ஓட்டு போட்டு பாரு, நாளைக்கு உன் பகுதி மட்டும் முன்னேறாது, உன் பிள்ளை முன்னேறும், உன் பிள்ளை படிக்கும். நீ அரபு நாட்டுல போய் ஆடு மாடு மேய்க்க தேவையில்லை. இங்க சொந்த தொழிலை முத்ரா வங்கி கடனின் மூலமாக, சிறுபான்மை மக்களின் நலத்திட்டங்களின் மூலமாக நீயும் தலை நிமிர்ந்து நிற்கிற ஒரு வாய்ப்பை நாங்கள் உருவாக்கி தருவோம். அப்ப உனக்கு உண்மையாகவே தெரியும் எதிரி யார் என்று. அப்பதான் உன்னை திமுக எப்படி வஞ்சிப்பான், உன்னை எவ்வளவெல்லாம் எதிர்த்து பேசுமா, எவ்வளவெல்லாம் இஸ்லாமிய சமூகத்தை, இஸ்லாமிய ஆன்மீக நம்பிக்கை அவதூறாக பேசுவான் என்று அப்பதான் இஸ்லாமிய மக்களுக்கு தெரியும். ஒரு முறை, ஒரே ஒரு முறை நீ யோசிச்சுப்பா. திருக்குர்ஆன் கூட அதைத்தான் சொல்லுகிறது. அல்லதீன யஸ்தமிஊனல் கௌல ஃபயத்தபிஊனல் அஹ்சனா. உண்மையான இறை நம்பிக்கையாளன் யார்? இந்த பக்கம் என்ன சொல்லுது, இந்த பக்கம் என்ன சொல்லுதுன்னு கேட்கணும். ரெண்டு பக்கம் கேட்டுட்டு முடிவு பண்ணணும். அவன் தான் சரியான முஸ்லீம்.